Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு First Mid Term Test அறிவியல் இதோட Model Question Paper பார்க்கலாம். ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா First Mid Term Testக்கு 50 மதிப்பெண். இதில் வந்து அறிவியல் அப்படின்னாலே நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்ல வேண்டியது எல்லா, அதாவது இயற்பியல், நெக்ஸ்ட்டு வந்து உயிரியல், இதை கெமிஸ்ட்ரி, ஓவரால் எல்லா இதில் இருக்கிற 1 மார்க், அதாவது பல சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தது ஃபில் இன் the blanks இருக்குது, மேட்ச் the following இருக்குது, பொறுத்துக. இது எல்லாத்தையுமே தரோவாக படிச்சிருங்க. ஓகேவா? இயற்பியல், வேதியியல், உயிரியலில் இருக்கக்கூடிய எல்லா 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது வரையறு அப்படின்னு இருக்கக்கூடிய கொஷினை மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கொஷின் இருக்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வரையறு, அப்புறம் வந்து என்றால் என்ன அப்படின்றது. அதே மாதிரி பயன்கள், அதுக்கு அடுத்தது வந்து பயன்கள், பண்பாடு, இந்த மாதிரியான கொஷின்ஸ் இருந்தால் அதை மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? இப்போது ஓவரால் 50 மார்க்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 10 வந்து 1 மார்க்ஸில் கேட்டிருக்காங்க.
1 மார்க்ஸில் வந்து 10 அவுட் ஆஃப் 10 எடுக்கிற அளவுக்கு நம்ம தரோவாக படிச்சிருக்கணும். எல்லா லெசனில் இருக்கக்கூடிய அந்த 1 மார்க்ஸை நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. அடுத்து ரோமன் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி, வினா எண் 18 கட்டாயம். சரிங்களா? 5 × 2 10. இதுலேயும் ஒரு 1 மார்க் வந்து பாருங்க வந்திருக்கு பாருங்க, பொறுத்துக. இதை பாருங்க, விதி. சரிங்களா? ஸ்டேட்மெண்ட், அந்த விதியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதாவது வரையறு, விதி என்றால் என்ன, இந்த மாதிரியான பேட்டர்ன் கொஷின்ஸ் 2 மார்க்கில் கம்பல்சரி வரும். இப்போ பாருங்கள், நியூட்டன் இரண்டாம் விதியினை கூறு, அது கொடுத்துருக்காங்க. அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது? அடுத்து அணுக்கட்டு எண் வரையறு டெஃபினேஷன் கேட்டாங்களா? துரு என்றால் என்ன? துரு உருவாதன் சமன்பாட்டை தருக என்றால் என்ன? அந்த மாதிரி ரிலேட்டட் கொஷின் கண்டிப்பாக உண்டு. அதனால் அதை மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 2 மார்க்கில் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இயற்பியலில் இருக்கக்கூடிய பயிற்சி கணக்கு. சரிங்களா? பயிற்சி கணக்கு புக்கில் இன்சைடு எடுத்துக்காட்டு கணக்கு இருக்கு இல்லையா, அது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் தரவாக இருக்கணும். நான் 4 மார்க் கொஷினில் பார்த்தீங்கன்னா வேதியியலில் இருக்கக்கூடிய பயிற்சி கணக்கும் எடுத்துக்காட்டு கணக்கும் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு 6 மதிப்பெண் உங்கள் கையில் இருக்குது. இப்போ இல்லைனாலும் குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லிலாம் கம்பல்சரி அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனுவலுக்கும் வரக்கூடியது இந்த மாதிரியான பேட்டர்ன் தான். ஸோ இந்த மாதிரியான பேட்டர்ன் வருது அப்படின்னும் போது அதை நம்ம தரோவாக இருக்கிறது ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம் இல்லைங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா 18 வந்து இயற்பியலில் வரக்கூடிய வந்து ஒரு கணக்கு தான் வந்து வந்திருக்கு. அடுத்தது ரோமன் நம்பர் 3 வந்து எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. வினா எண் 25 வந்து கட்டாயம் 4 மார்க் கொஷின். ராக்கெட் ஏவுதலை
விளக்குக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் பண்புகள் கேட்டிருக்காங்க பாருங்கள். பண்புகள் பயன்பாடுகள் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. 21, 22. இதில் கம்பல்சரி கொஷின் பார்த்தீங்கன்னா 25. இதுதான் வந்து நான் சொன்னேன் வேதியியலில் இருக்கக்கூடிய கணக்கை வந்து கம்பல்சரி கேட்பாங்க அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி கொஷின் பேப்பர் நீங்கள் நிறைய கொஷின் பேப்பரை வாங்கி ரிவிஷன் பண்ணும்போது எது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, எந்த கொஷின் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே கூடாது, இதை நம்ம படிச்சுட்டு போகணும், இதை மிஸ் பண்ணக்கூடாதுன்ற கொஷின்ஸ் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ மாடல் கொஷின் பேப்பர் நீங்களே கேதர் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க, அதாவது ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போது நீங்களே வந்து உங்களுக்கு எது தெரியுது, எது தெரியல, எதை விட்டுருக்கோம் அப்படின்றது செல்ஃப் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக உங்களுக்கான மார்க்ஸை போட்டுட்டு எதை எதை ஸ்கிப் பண்ணீங்களோ, இது தெரியலையோ அதை வந்து ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ரோமன் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. இதில் வந்து இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. 7 மதிப்பெண் வினா இது. இதில் வந்து இது இயற்பியல்ல இருந்து கேட்டிருக்காங்க அல்லது வேதியியல்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து 27ல் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 கொஷினுமே வந்து உயிரியல்லேருந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அதை எழுதுங்க. அதே மாதிரி சைடு ஹெட்டிங்ஸ் போடுங்க, பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுனீங்கன்னா ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கும். பிழை இல்லாமல் எழுத்து பிழை இல்லாமல் எழுத பார்த்துக்கோங்க. அடுத்து ஓவர் ரைட் வேண்டாம், எழுதி அடிக்கிற மாதிரி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு கட்டாயம் வந்தால் அடிக்க வேண்டாம்னு சொல்லலை, ஓவர் ரைட்டிங் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பேப்பர் பார்க்குறதுக்கு ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். சரிங்களா? Wish you all the best. So கண்டினியூஸாக நீங்கள் இந்த சேனலை பாருங்கள். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். அதாவது question paper, model question paper revision, important question, இது எல்லாமே நமக்கு வந்து இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.